இன்றைக்கி பெரியம்மா பொண்ணோட மருமகளுக்கு வளைகாப்பு, அதுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு மாரியம்மன் கோயிலில் தான் வளைகாப்பு வச்சுருந்தாங்க. போனோடனே தாம்பூலத்தட்டு கொடுத்து வர்றவங்கள வரவேற்க சொன்னாங்க. சரின்னு கொஞ்சம் நேரம் வந்து தட்டு வச்சுக்கிட்டு வரவேற்றுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வளைகாப்பு வந்து ரொம்ப சிறப்பாகவே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து வளையல் பொட்டு எல்லாம் வச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. குட்டீஸ் ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, இல்லைன்னா அவ்வளோதான். அப்புறம் போயிட்டு என்னையும் வந்து பொட்டு வைக்க சொன்னாங்க. நானும் போயிட்டு பொட்டெல்லாம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருமே வந்து தாயும் சேயும் நலனோடு இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். என்ன தான் நம்ம வளையல் போட்டு விட்டு பொட்டு வச்சு எல்லா சம்பிரதாயமும் நம்ம எல்லாருமே பண்ணாலும் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அவங்க ஹஸ்பண்ட் வந்து எல்லாமே பண்ணும்போது அது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பாருங்கள், அந்த பொண்ணோட முகத்தில் எவ்வளோ ஒரு பிரகாசத்தை. எங்கள் அக்கா பையன் வந்து பூ பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டோடனே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியலை. அவ்வளோதாங்க பொண்ணுங்களுடைய பெரிய ஆசையே. ரொம்ப பெரிய பெரிய ஆசையெல்லாம் இருக்காது. சின்ன சின்ன இந்த சந்தோஷத்தெல்லாம் கொடுத்து பாருங்களேன், உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதுவும் ப்ரெக்னென்ட் டயத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்லாம் அவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைவேற்றி பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.